எப்டி எப்படிப்பா?
நல்லா.
நான் மேக்கப்போட இருந்தாலும் நீங்க சூப்பரா இருக்கீங்க. நாம் இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க நமது சுதந்திர போராட்ட வீரர்களின் மாபெரும் தியாகமே காரணம் என்பதை நினைவு கொள்வோம். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின வாழ்த்துக்கள். மிக்க நன்றி சகோதரா. உங்களுக்கும் இனிய சுதந்திர தின.
அப்ப எழுபத்தெட்டு இல்லையா அக்கா?
எழுபத்தி
செவன்டி எயிட் கிடையாதா? செவன்டி நைனா?
ஆமா ஆமா செவன்டி.
நான் எழுபத்தி எட்டுல நினைச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா? Seventy nine. பொதுவா போட்றணும். நம்பர் தெரியலனா.
ஆமா.
இதுல பேசுறதே திறமைதான் அக்கா. இத கத்துக்கிறதுக்கே நாளா கஷ்டப்பட்டுருக்கோம் தம்பி. ஆ அதேதான். யாருமே அதானே. தம்பி பிஸியா இருக்காப்ல போல இருக்கு. ம்.
வரல. ஆனா உங்கள அஞ்சு மணி நேரம் லைவ் போட சொல்லிருக்கான்.
அதானே. <laughs>
நான் போய் பார்த்தேன். டேய் உ- நீ எப்படிடா டிப்ஸ் குடுப்பேன்னு மனசுல.
அதுதான் மனசு தெரியுதுல்ல அதுல.
ஆ?
இல்ல நம்ம லைவுக்கு யாரும் வரலனாலும் நம்ம எதுக்கு இவங்களுக்கு நல்ல டிப்ஸ் எல்லாம் யோசிக்காம, நீங்க இவ்வளவு லைவ் இவ்வளவு டைம் லைவ் போடுங்க, அப்பதான் வியூஸ் போகும்னு நல்ல விஷயத்தையாவது சொல்லிக் குடுக்குறாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷப்படணும். யார சப்போர்ட் பண்ணாலும் அவங்களோட நோட்டிபிகேஷன் ஆளுக்கு அந்த இது எனக்கு காட்டவே மாட்டேங்குது. அப்படி பண்ணணுமோ? ஓகே. எல்லாரையும் போய் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணணும் போல இருக்கு. அந்த அக்கா எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அக்காவும் யூடியூப் சேனல் தான். அவங்க நம்மள விட எக்ஸ்பீரியன்ஸான ஆளு. நம்மளுக்கு முன்னாடியே ஓபன் பண்ணவங்க.
அப்படிலாம்
குமார் தம்பி, அந்த அக்கா லட்சங்கிறாங்க. இந்த அக்கா இன்னும் ஒரு ரூபா கூட வாங்கல.
அக்கா இன்னும் காசு
பெருமை.
குடுத்துறாதீங்க அக்கா. அதுக்கு இன்னும் ரெண்டு மாசம்.
அதுவே நடக்கட்டும் அப்படின்னு நம்புங்களேன்.
ஆ.
ஆ. நீ
பாரதி வந்தா போல இருக்கு. பாரதி.
ஆமா பாரதி.
அக்கா பாரதி வந்தா நினைக்கிறேன்.
ஆமா. அவங்க அப்பா மொபைல் இன்னைக்கு வீட்ல இருக்குல்ல.
பாரதிக்கா?
ம்.
என்ன அக்கா?
இந்தா வந்துட்டா.
பேசுவாங்க பேசுவாங்க. ஹாய் ஆன்ட்டியா. அப்போ செலிபிரிட்டியான்னு கேட்டிருக்காப்ல குமார் தம்பி. ஆமா தம்பி, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே ஆன்ட்டி. அதானே.
நல்லா அக்கா.
அப்படியேதான் இருக்கும்னு இன்னைக்கு லீவு
லீவுல வாங்க. நீங்க ஆறு மணிக்கு போட்டுருக்கலாம்.
ஆமா என்ன அப்படி இருக்கலாம். எப்படி இருக்கீங்க ஆன்ட்டி? Okay okay. எனக்கு இந்த டைம் மட்டும் கீப் அப் பண்ணவே முடிய மாட்டேங்குது. காலையில எப் எனக்கு பன்னெண்டரை மணி ஆயிருது வேலை முடியறதுக்கு. மதியம் பன்னெண்டரை மணி ஆயிருது. தண்ணி புடிச்சி, வீடு தொடச்சி, விளக்கு தேய்ச்சி, சாமி கும்பிட்டு.
இல்ல.
ம்.
பறந்துச்சு ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்ல இல்ல.